கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு ஊரின் தபால் நிலையத்தில் ஒரு வினோதமான கடிதம் வந்தது. அதில் ஒரு பாவிக்கு என்று முகவரி எழுதப்பட்டிருந்தது. ஊர் பெயரும் குறிப்பிடப்பட்டிருந்தது. தபால்காரன் அக்கடிதத்தை வீடு வீடாய் கொண்டு போனான். ஒருவரும் அதை கை நீட்டி வாங்க முன் வரவில்லை. பின்பு தபால்காரன் அதை அஞ்சல் நிலைய அதிகாரியிடம் காட்டினான். அவர், இது பாவியாகிய எனக்குத்தான் வந்திருக்கிறது என்று சொல்லி திறந்து பார்த்தார். அதன் உள்ளே நிறைய காசும் ரட்சிப்பை விளக்கி காட்டும் ஒரு காகித துண்டும் இருக்க கண்டார். தேவ ஜனமே, ஏன் நான் இந்த சம்பவத்தை சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கு அநேகர் தன் பாவத்தை உணர்வதே இல்லை. வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம், நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. ஆம் தேவ ஜனமே, அன்றைக்கு அந்த தபால்காரன் அந்த ஊரில் உள்ள ஒவ்வொரு வீடுகளுக்கும் கொண்டு போய் கொடுக்கிறான். பாவியா, நான் அல்ல, நான் அல்ல என்று அந்த ஊரில் உள்ள ஒவ்வொருவரும் அதை நிராகரித்து விட்டார்கள். ஆனால் அந்த நிலைய அதிகாரி மாத்திரம்தான் தன் தவறை உணர்ந்தான். ஆமாம், நான் பாவமான ஜீவியம் தானே ஜீவித்துக் கொண்டிருக்கிறேன், நான் தான் பாவி, எனக்குத்தான் இந்த கடிதம் என்று ஏற்றுக்கொண்ட போது அவனுக்கு பணமும் கிடைத்தது, ரட்சிக்கப்படவும் செய்தான். தேவ ஜனமே, இன்றைக்கும் நாமும் ஏதோ ஒரு விதத்தில் பாவம் செய்து கொண்டே தான் இருக்கிறோம். ஆண்டவர் என்னதான் நமக்காக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மரித்தாலும் அந்த பாவ உணர்வு நமக்கு அநேக நேரத்தில் இருந்தாலும் கூட தவறி பாவம் செய்கிறோம், தெரிந்து பாவம் செய்கிறோம், துணிகரமாய் பாவம் செய்கிறோம், நம்முடைய சந்தோஷத்திற்காக பாவம் செய்கிறோம், மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று சொல்லி பாவம் செய்கிறோம். இப்படியாய் பாவம் நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து கொண்டே தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து, ஆண்டவரே, இன்றைக்கு நான் ஏதாகிலும் பாவம் செய்திருப்பேன், ஆனால் அதை எனக்கு சுட்டி காண்பியும், எனக்கு மன்னியும், நான் இனி அந்த தவறை செய்யாதபடிக்கு எனக்கு கிருபை தாரும் என்று நாம் ஒவ்வொரு நாளும் நம் பாவங்களை அறிக்கை இடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் இரக்கம் கிடைக்கும், அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் இரக்கத்தின் ஆசிர்வாதம் கிடைக்கும். அதை விட்டு விட்டு மற்றவர்கள் செய்யவில்லையா, அவர்களை விடவா நான் பெரிய தவறு செய்து விட்டேன் என்று ஒரு நாளும் பாவத்தின் விஷயத்தில் அவர்களை விட நான் பரவாயில்லை என்று நியாயப்படுத்த முயற்சிக்காதிருங்கள். ஆண்டவருக்கு முன்பாக யார் தன்னை தாழ்த்தி, ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன்தான், நான் பாவியான மனுஷிதான், என் மேல் இரக்கமாயிரும், என் மேல் கிருபையாயிரும், நான் பாவம் நிறைந்தவளாய் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனால் உம்முடைய அளவிடாத கிருபையின்படியாய் எனக்கு இரங்கும், நான் உம்மை போல பரிசுத்தமாய் வாழ எனக்கு உதவி செய்யும் என்று நாம் ஜெபிக்கும் போது நிச்சயம் ஆண்டவர் நம் பாவத்தை மன்னித்து பாவத்தின் தோஷத்தை நீக்கி நம்மை ஆசிர்வதிப்பது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.